Kailasanath temple at Ellora was built by Krishna 1, முதலாம் கிருஷ்ணர். ராமேஸ்வரம் வர வந்தவர் யாரு? கிருஷ்ணா 3, ரைட்டா? கிருஷ்ணா 3 தான் ராமேஸ்வரம் வர வந்தவர் இல்லையா? விஜய் ஸ்தம்பா, வெற்றி தூண் அப்படின்னா இங்க வந்து ஒன்று உருவினார். ஓகே, நெக்ஸ்ட் தேவநம்பிய பியதசி அசோகா, கரெக்டா? கவிராஜா சமுத்திரகுப்தா, கரெக்டா? ரெண்டுமே correct, both 1 and 2. Vikramaditya Chandragupta 2, Nalanda university Kumaragupta, both 1 and 2 correct. Banabhatta Harshavardhana. Banabhatta யாருன்னா கோர்ட் பொயட் ஆஃப் ஹர்ஷவர்தன், ஹர்ஷவர்தனுடைய கோர்ட் பொயட், அரசவை கவிஞர். ரவிகீர்த்தி இரண்டாம் புலிகேசி, அரிசேனா சமுத்திரகுப்தா, மூணுமே வந்து correct. So all of these. இந்த ரவிகீர்த்தி யாரு? புலிகேசி 2னுடைய இன்ஸ்கிரிப்ஷன் எழுதினவர். எப்படி சமுத்திரகுப்தருடைய அலகாபாத் இன்ஸ்கிரிப்ஷன் வந்து ஹரிசேனர் வந்து எழுதினாரோ, அவருடைய கோர்ட் போயிட்டா சீஃப் மினிஸ்டர் இருந்தாரோ, அது மாதிரி இரண்டாம் புலிகேசியினுடைய கோர்ட் பாயிண்ட் சீஃப் மினிஸ்டர் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரவிகீர்த்தி. இந்த புலிகேசியினுடைய இன்ஸ்கிரிப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஐஹோல் இன்ஸ்கிரிப்ஷன், ஐஹோல் எழுதி வச்சுக்கோங்க. ஐஹோல் இன்ஸ்கிரிப்ஷன் வந்து புலிகேசின் 2 உடையது. அதை எழுதினவர் வந்து பார்த்தீங்கன்னா ரவிகீர்த்தி அப்படின்னு.